Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக எப்படி நாட்டுக்கு வந்து இந்த பூ மாடல் வந்து ரெடி பண்ணுவோம். இதை எடுத்து இப்படி வச்சு இப்படி வந்து ரெண்டாக மடித்து அப்படியே நம்ம வந்து தையல் போட்டு விட்ருவோம். அப்படி தானே பண்ண போகிறோம். ஆனால் இப்போ எல்லாருமே ரீசெண்டாக எப்படி தைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிசுறு இல்லாத மாதிரி தைக்கிறாங்க. இப்போ இதை நம்ம வந்து தைச்சாச்சு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ பிசுறு இல்லாத மாதிரி எப்படி நம்ம வந்து தைக்கிறது, அது எப்படி இருக்கும், நல்லா நீட்டாக இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி தைச்சாச்சு. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து இதாக இருக்குது, தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து பிசுறு இல்லாத மாதிரி எப்படி வந்து அழகாக ஃபோல்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3.5க்கு 3.5 சைஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது லென்த் வந்து 3.5 வந்துருச்சு. இந்த சைடும் வந்து 3.5 இன்ச் வருது. நம்ம வந்து அளவு பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இது ஒரே மாதிரி பூ வந்து வரும், அதுக்காக தான். இல்லை இப்போ 3.5க்கு 3.5 சைஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்படி பாக்ஸ் ஷேப்பில் நம்ம மடக்கினாலும் கரெக்டாக ஈவனாக வந்து வரும். இப்போ அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நாட் கயிறு எடுத்துட்றேன். இப்படி கிராஸாக வச்சுக்கோங்க. கிராஸாக வச்சுட்டு இதை வந்து இப்படி மடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல இது நிற்கல அப்படின்னா ஒரு தையல் கூட போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நல்லா கட்டு கட்டிட்டு அப்படியே நம்ம வந்து தைக்கிறோம். அப்படியே கொண்டு வந்து இந்த சைடு வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு நான் இந்த மாதிரி எடுத்துட்றேன். ஓகேங்களா? இந்த மாதிரி தைச்சிட்றோம். தைச்சிட்டு இது ஃபஸ்ட் டைம் தைக்கிறப்ப தான் நமக்கு வந்து ரொம்ப டைம் ஆகிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறமே எல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, இந்த கார்னரு இந்த சைடில் இங்கே வந்து நம்ம மேலே இது வச்சுருக்குறோம். இந்த கார்னர் சைடு வந்து இப்படி உள்ளே வர மாதிரி இப்படி உள்ளார நம்ம வந்து தள்ளி விட்டுறலாம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சைடில் இருக்கிற கார்னரை தான் நம்ம வந்து இப்படி உள்ளார தள்ள போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஊசி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்படி உள்ளார தள்ளி விட்டுட்டு இந்த கார்னரோட முனையை மட்டும் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். மீதி வந்து அப்படியே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இப்போ எடுத்தோம் அப்படின்னா அப்படியே இது வந்து உள்ளார இருக்கும். இந்த முனை மட்டும் இந்த மாதிரி வெளியில் வந்துடும். இதை நல்லா இப்படி வெளியே எடுத்து விட்டுடலாம். இப்போ எடுத்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து சைடில் அப்படியே தையல் போட்டுடலாம். ஓகேங்களா? இதை வந்து இப்போ நம்ம அப்படியே திருப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அழகான ஒரு not rope வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த கார்னர்லாம் கரெக்டாக எடுத்து விட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து இந்த பிசுறு இதெல்லாம் எதுவுமே வந்து தெரியவே தெரியாது. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கஸ்டமருக்கு நீங்கள் வந்து பழைய மாதிரி நாட் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நாட் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. பாருங்கள், இது ரெண்டும் அப்படியே அழகாக இருக்குது, பார்க்குறக்கே ரொம்ப இதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.